வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சிலம்பாட்ட வீரர்களை கொண்டுள்ள தமிழ்நாடு சிலம்பாட்ட கழக தற்போதைய தலைவர் கழகத்தின் விதிகளை மீறியும் நீதிமன்றத்தின் தடை உத்தரவை மீறியும் போட்டி பொதுக்குழுவை நடத்தியதாக பொறுப்பு தலைவர் முத்துராமன் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தின் பொறுப்பு தலைவர் முத்துராமன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாட்டில் உள்ள சிலம்பாட்ட கழகங்களுக்கு தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் தான் தாய் நிறுவனம் என்றும் அதில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்கள் உட்பட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அமைப்பின் விதிகளின்படி 3 மாதத்திற்கு ஒரு முறை செயற்குழு கூட்டம் நடத்த வேண்டும். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக தலைவர் பொறுப்பில் இருக்கும் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி ராஜேந்திரன் செயற்குழு கூட்டத்தை நடத்தவில்லை. அமைப்பு செயல்பாடு அற்று இருப்பதாக கூறி மத்திய அரசு அமைப்பின் அங்கீகாரத்தை ரத்து செய்தது. மேலும் இதன் காரணமாக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வீரர்களும் போட்டிகள் நடத்த முடியாத நிலை ஏற்பட்டது. உடனடியாக 27 மாவட்ட செயலாளர் அவர்கள் ஒன்று கூடி தேர்தல் நடக்கும் வரை என்னை பொறுப்பு தலைவராக நியமித்தார்கள். 3 ஆண்டுகளாக செயற்குழு நடத்தாத தலைவர் ராஜேந்திரன் திடீரென சிலம்பாட்ட விளையாட்டிற்கு தொடர்பில்லாத தனது மகனை சங்கத்தின் தலைவராக நியமித்துள்ளார். மேலும் நாங்கள் நடத்திய பொதுக்குழுவிற்கு போட்டியாக நேற்றைய தினம் போட்டி பொதுக்குழுவில் நடத்தியுள்ளார். அந்த பொதுக்குழுவை நடத்தக்கூடாது என நாங்கள் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் தடையாணை பெற்ற பிறகும் காவல்துறை பாதுகாப்புடன் இந்த போட்டி பொதுக்குழுவை அவர் நடத்தியுள்ளார். தான் ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி என்ற அதிகாரத்தை பயன்படுத்தி காவல்துறைக்கு பணம் அளித்து இந்த நிகழ்ச்சியை அவர் நடத்தியுள்ளார் என்றும் மாணவர்களும் சிலம்பாட்ட வீரர்களும் பாதிக்காத வகையில் உரிய நடவடிக்கையை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். மேலும் அமைப்பிற்கான அதிகாரப்பூர்வ தேர்தல் முடிந்தவுடன் மத்திய அரசை தொடர்பு கொண்டு உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்துடன் அங்கீகாரத்தை புதுப்பிப்போம் என்றும் அவர் கூறினார்.